வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஜனவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025வது வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதம் அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை காலையில் தான் இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கரெக்டான்றது அந்த காலத்திலெல்லாம் வாக்கியத்துப்படி தான் பலன்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே வாக்கியத்தைப்படி எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் பலன் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா, வாக்கியம் அப்படின்னு நம்ம படுத்துட்டோம்னா அந்த காலத்தில் 365 நாள். இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு வருஷம் அப்படின்னா 365 நாள் அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஆனால் இது தப்பு. ஒரு வருஷம் அப்படின்னா 365 நாள் கிடையாதுங்க, 365¼ நாள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வருஷம் அப்படின்னா 365¼ நாள். இது வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்காக அந்த 365¼ நாள், அந்த கால் நாள் எங்கிருந்து வருதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மாதத்தில் தான் வருதுங்க. எப்படின்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை மார்கழி மாதம் 29 தேதி வரும். மார்கழி மாதம்னா நிறைய பேருக்கு தெரியும், மார்கழினா 28 தான். ஆனால் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை மார்கழி மாதம் 29 தேதி வரும். அந்த மார்கழி மாதம் 29 தேதி இந்த மாதத்தில் வருது. ஏன்னா நம்ம பிறக்கிறது வந்து மார்கழி மாதம் 17ஆம் தேதி தான் வருது ஜனவரி மாதத்தில். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் 29 தேதி இந்த ஜனவரி மாதத்தில் வந்துடும். அது வந்து எப்படின்னா, காஞ்சி பெரியவாள் அப்படின்ற ஒரு ஞானி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜாதகம் பார்க்குற பலன் வந்து எல்லாமே மாறுது அப்படின்றதுனால 365 நாளுக்கு பார்க்காதீங்க, 365¼ நாள் பாருங்க அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவாள் வந்து அதுதான் திருத்தி கணிக்கப்பட்டது தான் திருக்கணிதம். சரிங்களா? இப்போ நீங்கள் எங்கே போய் கேட்டாலுமே நீங்கள் போய் எனக்கு வாக்கியத்துப்படி பாருங்கன்னா மேக்ஸிமம் பார்க்க மாட்டாங்க. சொல்லுவாங்க நான் வாக்கியத்துப்படி பார்க்குறேன்னு. ஆனால் பார்க்குறவங்களும் இன்னும் இருக்கிறாங்க, நான் அதை தப்பு சொல்லலை. ஆனால் வாக்கியத்துப்படி திருக்கணித முறைப்படி தான் துல்லியமாக வரும். அதுதான் வாக்கியம்ன்றது ஒன்று, திருக்கணிதம்ன்றது ஒன்று. வாக்கியம்னா 365 நாள், திருக்கணிதம்னா 365¼ நாள். சரிங்களா? இது நீங்கள் அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் இதுதான் விளக்கம். சரிங்களா? இது நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ மேக்சிமம் சிம்ம ராசிக்காரங்கள்லாம் எப்படின்னா சிந்திக்கிற குணம் கொண்டவர்கள்.
ஏன் வாக்கியத்துக்கு பலன் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன் திருக்கணிதத்துக்கு சொல்கிறாங்க? வாக்கியம்னா என்ன, திருக்கணிதம்னா என்ன? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த உடைய அதாவது ஜனவரி மாதம் என்னென்ன பலன்களை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெருப்பு ராசி. நெருப்பு ராசி அப்படின்னா இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்குறவர் யாருன்னா சூரியன் தான். சரிங்களா? நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அந்த நெருப்பு ராசி சிம்ம ராசினா சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இந்த சூரியன் அதிபதி. இப்போ மற்ற வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வீடு உண்டு. குருவுக்கு 2 வீடு உண்டு, சனிக்கு 2 வீடு உண்டு, செவ்வாய்க்கு 2 வீடு உண்டு, சுக்கிரனுக்கு 2 வீடு உண்டு, புதனுக்கு 2 வீடு உண்டு. ஆனால் சந்திரனுக்கும் இந்த உடைய கட்டன்றது சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடு தான். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு அதிபதிக்கு சூரியன் மட்டும்தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு 5வது வீடுன்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்துப்படி இது 5வது வீடு. அப்படி 5வது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர். இந்த உலகம் வந்து அதாவது இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா 4 பேர் சேர்ந்தா மட்டும்தான். நம்ம பழமொழி சொல்லுவோம், ஒரு கை ஓசை சத்தம் வராது, அப்போ 2 கை சேர்ந்தாதான் சத்தம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதைக்கும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு கை ஓசை இல்லை, 4 கை ஓசை வேணும். அந்த 4 கை ஓசை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த சூரியனுக்கே அதாவது சிம்ம ராசிக்கே நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யாருன்னா 3 பேர். இதில் முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். ரெண்டாவது நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து சுக்கிர பகவான். மூணாவது நட்சத்திரம் கொடுத்தவர் யார் அப்படின்னா அதாவது சூரிய பகவான். அப்போ கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், இந்த 3 பேரும் நட்சத்திரம் கொடுத்து தான் இந்த உடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்வாதாரம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த 4 பேரும் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம் நல்லா வாழ முடியும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நல்லா வாழ முடியும். அப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே நமக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். சாமி நானும் சிம்ம ராசி தான், அவரும் சிம்ம ராசி தான், அதாவது என்னுடைய ராசி சிம்ம ராசி தான், என்னோடய முதலாளி ராசி கூட சிம்ம ராசி தான். அப்படி பார்த்தா அவரும் சிம்ம ராசி, நானும் சிம்ம ராசி, நாங்கள் 2 பேரும் ஒன்றா ஒரே மாதிரி தானே இருக்கணும். அவரு எனக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு முதலாளியாக இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் வந்து லேபராக இருந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் சாமின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுன்றது இந்த 4 அதிபதிகளும் உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும். அந்த நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும்.
நவ கிரகங்கள் 12 ராசிகளுக்கு 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த 9 கிரகங்களும் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் நிச்சயம் கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த 3 நட்சத்திரம் கொடுத்தவர்கள் இப்போ எங்கே இருக்கிறாங்க, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா அப்படின்னா கேது பகவான் வந்து மகம் நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். மக நட்சத்திரம் 4 பாதங்களுக்கும் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானுக்கு இந்த 12 கட்டத்தில் வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம். நிழல் கிரகம்னா என்ன? அவருக்கு வீடு இல்லை, அதுதான் நிழல் கிரகம். சாயா கிரகம் அப்படின்னா என்ன? அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறன்றது மட்டும்தான் கொடுப்பார். ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை மட்டும்தான் கண்டிப்பாக கொடுப்பார், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து சாயா கிரகம் அப்படின்னா இது. அதே மாதிரி வக்கர கிரகம்னா என்ன? எப்பயுமே வக்கர கிரகம் முன்னாடி போகிற தன்மை கிடையாது, எப்பயுமே ரிபேஸில் தான் வருவார். அதுக்கு பேர் தான் வக்கர கிரகம். அந்த கேது பகவான் நமக்கு வீடு இல்லை அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து பொண்டாட்டி புள்ள குடும்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் சம்பாதிக்கிறதுக்கு யாருக்கு கொடுப்பாரு? அவர் மேலே யார் பாசமாக இருக்கிறாங்களோ, அவர் யார் நல்லா பார்த்துக்கிறாங்களோ, அவருக்கு யார் முதல்ல சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானே அவர் நல்லா செய்வார், அவர் சம்பாதிக்கிறது செலவு பண்ணுவார். அது மாதிரி பார்த்தா இந்த கேது பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு யார் வீட்டை பார்க்குறாரோ, ஏன்னா கேதுக்கு வந்து ராகுக்கு கேதுக்கு ஒரே பார்வை தான். 3, 7, 11. ராகுக்கு தனி பார்வையோ கேதுக்கு தனி பார்வையோ கிடையாது. அப்போ இந்த 3, 7, 11ஆம் இடத்துல பார்க்குறாரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுப்பார். அதே சமயத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அவங்களுக்கு கொடுப்பார், நல்லது பண்ணுவார். அதே மாதிரி அவரோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவருக்கு நல்லது கொடுப்பார். அதுதான் ஷாயா கிரகன்றது. அப்போ அந்த கேது பகவான் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வீடு இல்லாததுனால மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் 157 டிகிரியில் இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் இருக்கிறார். அப்போ அவர் வந்து கட்டான்றது பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் இடத்துக்கு பொதுவான பலன் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 6வது வீடு கன்னி ராசி, உங்கள் பாவகத்துக்கு 2ஆம் வீட்டுக்கு இன்றைக்கி வந்து இருக்கிறார் அவர். அப்படி இருக்கிறாருன்னா இந்த கேது பகவான் 100% பார்த்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு தனி ஸ்பெஷல் தான். எப்பயுமே அவர் வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து அப்போ எப்பயுமே ஒரு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார், சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னா சுக்கிரன். இன்றைக்கி அவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு இந்த சிம்மராசிக்கு.
அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் யார்? ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்போ காலச்சக்கரத்தின் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். மூணாவது பாவகம்னா என்ன? சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். எப்பயுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி பார்த்தாலும் இந்த சுக்கிரன் தான். மூணாம் இடம் அப்படின்னா சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். அப்போ அந்த சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன் யார்? ஒரு பெண் கிரகம்னு சொல்லலாம், அதாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதினு சொல்லலாம். இன்றைக்கி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா இந்த சுக்கிரன் தான். அப்போ உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு மாறுறதை மட்டும் கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கேயே வேலை செய்கிறோம், அதாவது வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% நமக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அதனால் தைரியத்துக்கும் தொழிலுக்கும் இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து 7ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு உங்கள் பாவகத்துக்கு 7வது வீட்டில் இருக்கிறார். 7வது வீடுன்னு சொல்கிறது வந்து அதாவதுன்றது 7வது வீடு வந்து எங்கே இருக்கிறாரு? சனி கூட சேர்ந்துருக்கிறாரு. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் இன்றைக்கி வந்து 303 டிகிரியில் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். இவர் எப்போ பார்த்தாலுமே அதாவதுன்றது பூர நட்சத்திரத்துக்கு ஒரு தனி ஸ்பெஷல் செய்துக்கிட்டே இருப்பார். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த சூரிய பகவான் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ சூரிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் அவர் வந்து எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 5வது பாவகத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பூராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் 256 டிகிரியில் இப்போ தனுசு ராசியில் இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதின்ற ஒரு சூரிய பகவான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு அதிபதி. மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சி துலா ராசியில் நீச்சம் அடைவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் நட்பாக இருப்பார்.
கும்பராசியில் நட்பாக இருப்பார், மீன ராசியில் நட்பாக இருப்பார். மேற்கொண்டு மீதி இருக்கக்கூடிய இந்த 6 ராசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த 6 ராசிக்கு இவர் பகையவே இருப்பார். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர், மற்ற எல்லா கிரகங்கள் கூடயுமே கை கோத்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிடலாம். ஆனால் நவகிரகத்திலேயே இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் தான். இந்த சூரிய பகவான் கௌரவத்தை பார்த்து ஸ்டேட்டஸ் பார்க்குறாரு அப்படின்னா இப்போ போய் உக்காந்துருக்கிறது எங்கே உட்காந்துருக்கிறாரு? தனுசு ராசியில் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்படி உக்காந்த ஒரு காலகட்டம் ஒரு மாத பலன் நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய அடிப்படையாக தான் அந்த மாதத்தினுடைய பலன்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி சொல்லும்போது நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு அதுக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அதை வச்சு உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சாதிக்க முடியும். இப்போ பொதுவாக இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சூரியனும் கேது, அடுத்தது சுக்கிரனும் சூரியனும், அதாவது இந்த கிரகங்கள் எல்லாம் நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். ஒரு மனிதனுக்கு வந்து இந்த 4 கிரகம், நம்ம ராசிக்கு அதிபதி, நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதியும், திசா புத்தி அந்தரம் இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக முடியும். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சுக்கிரன் கொடுக்குற அளவுக்கு கேது கொடுக்க மாட்டார். ஒரு பழமொழி உண்டு, ராகை போல கொடுப்பார் இல்லை கேதை போல கெடுப்பார்லன்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிரனுக்கு நிகர் அந்த உடைய கேது கொடுக்க மாட்டார் இல்லைங்களா? அதுதான் பொதுவாக சொல்கிறது. எப்பயுமே நமக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதிகள் நமக்கு நல்லதை பண்ணுறாரா, நம்ம ஜாதகத்தில் அவர் நல்ல இடத்துல இருந்து நல்லது செய்கிறாரா, அந்த உடைய திசா புத்தி நமக்கு நடக்குதா, அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? எப்படி வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, இப்படி தான் வாழணுன்றத ஒரு விதிமுறை இருக்குது. சரிங்களா? அதனால் 100% நான் என்ன சொல்ல வரேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சாதிக்கணுன்ற எண்ணம் நிறைய இருக்குது. சாதிக்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் சாதிக்க முடியாது. அது கூட கொஞ்சம் புத்திசாலித்தனமும் இருக்கணும், அது கூட சில அதிர்ஷ்டமும் நமக்கு நல்லா இருக்கணும். அந்த அதிர்ஷ்டம்ன்றது தான் திசா புத்தி, புத்திசாலித்தனம்ன்றது நம்மளுடைய கிரகங்கள். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்ன்றது நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இப்படி இருக்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ நான் என்ன சொன்னேன், சூரிய பகவான் வந்து பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் 256 டிகிரியில் இருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 100% இந்த உடைய மாதத்தில் கிட்டத்தட்ட எத்தனை நாள் வரைக்கும் இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் 14 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தனுசு ராசியில் தான் இருப்பார்.
அடுத்தது எங்கே போயிடுவார்? 15ஆம் தேதின்றது வந்து கட்டன்றது மகர ராசிக்கு போயிடுவார். அப்போ மகர ராசிக்கு போகும்போது என்ன பண்ணுவார்? நட்பாக இப்போ இருக்கிறவர் 14ஆம் தேதி போயிட்டு கட்டான்றது மகர ராசியில் 15ஆம் தேதி போய் உட்கார்றாரு அப்படின்னா அதுக்கப்புறம் பகையாக போய் உட்காந்துடுறாரு. அப்போ இப்போ கொடுக்குற ஒரு சப்போர்ட்டை அப்போ கொடுக்க மாட்டார். அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, காத்தடிக்கும் போது தூத்திக்கணும், மழை வராத மண்ணை வீடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து கட்டான்றது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா அது கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும், சரிங்களா? எல்லா நேரத்துலையுமே நமக்கு வந்து எல்லாரும் உதவி பண்ண பார்க்க மாட்டாங்க. அது பார்க்குற நேரத்தில் நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிடணும் இல்லைங்களா? அந்த மாதிரி காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பார்வை, உங்களுக்கு ஏழாம் பார்வை உங்கள் ராசி பார்க்குறது மிகப்பெரிய ஒரு பலம். சனி பார்வை எல்லாரையும் பார்க்க மாட்டார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறது யார் யார் சொல்கிறோம்? குரு பகவான் சொல்கிறோம், செவ்வாய் பகவானை சொல்கிறோம். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ இதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பார்வை உண்டு. குரு பார்வைன்றது 5, 7, 9, செவ்வாய் பார்வைன்றது 4, 7, 8, சனி பார்வைன்றது வந்து பார்த்திங்கன்னா 3, 7, 10, ராகு கேதுடைய பார்வை 3, 7, 11. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு இல்லைங்களா? அப்போ இந்தபடி பார்வை பார்த்தீங்கன்னா அந்தந்த பார்வை பார்க்குற ராசிக்காரங்களுக்கு அந்த பார்வை யாரை பார்க்குறாரோ அவங்க நல்லது பண்ணுவார். அப்போ இன்றைக்கி இந்த சிம்ம ராசி யார் பார்வை பார்க்குறாங்க? டைரக்டாக சனி பகவான் ஏழாம் இடமா பார்க்குறாரு. தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால அது ஏழாம் இடமா பார்க்கறதுனால முதல்ல வந்து திருமண பந்தத்துக்கு உண்டான இடத்த பார்க்குறாரு. சனி பகவான் வந்து ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண யோகம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து கண்டகச்சனியாக இருக்குது. கண்டகச்சனியாக இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் பொறுமையாக போங்க. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, செஞ்சுட்டு யோசிக்கிறீங்க, செய்யாத முன்னாடி யோசிங்க. இது பண்ணலாமா, இல்லை இது வேண்டாமா, இல்லை இதில் இறங்குனா நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்குமா, நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா? அதுக்கு முதல் காரணம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது பார்த்தா நல்லா இருக்குமா, இது செய்யலாமா, இது வேண்டாமா, நம்ம ஜாதகத்துக்கு இது ஈடு செய்யுமா, ஈடு செய்யாதா, இது எல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரபஞ்சம் கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும், சரிங்களா? அடுத்தது இப்போ தொழில் குருவாக பார்க்குறாரு. தொழில் குரு, தொழிலில் குருன்னா என்ன அர்த்தம்? 10ல் குரு இருந்தால் தொழில் குரு, 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். மேக்சிமம் ஒன்று தான். இதில் வந்து மேக்சிமம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100ல் 75% பேருக்கு இப்போ வேலை வாய்ப்பில் இந்த பிரச்சனை கொடுத்துட்ருப்பார். எப்போன்னா 2024வது வருஷத்தில் 5வது மாதம் 1ஆம் தேதியில் இருந்து சரிங்களா? அதாவது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025வது வருஷத்தில் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10ல் இருக்கிறதுனால தொழிலில் கவனமாக இருக்கணும். நல்லா பழகிட்டு இருப்பாங்க. நண்பா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் கடன் இருக்குது, கொஞ்சம் பணம் வாங்கி கொடு, ஏதாவது ஒரு லோன் போட்டு கொடு, ஒரு சீட்டு இருந்தால் எனக்கு எடுத்து கொடு, நான் கொடுத்துட்றேன், ஒரு வண்டி வாகனம் இருந்ததுன்னா கொஞ்சம் அடமானம் வச்சு கூட கொடு, எதுக்கு ஏதோ ஒரு வகையிலன்றது கேட்பாங்க. நீங்களும் மனசு இலகி கூட கொடுத்துருவீங்க. ஆனால் தொழில் ரீதியாக இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் வரும். பண விஷயத்தில் குழப்பங்கள் வரும். குடுக்கல் வாங்கல் எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்குற மாதிரி இப்படி தான் வருமெல்லாம் கிடையாது. ஏதோ ரூபத்தில் வந்துடும். மொத்தத்தில் காசு பணத்தில் சங்கடம் வரும், தொழிலில் சங்கடங்கள் வரும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல் கண்டிப்பாக நம்மளை தேடி வைப்பாங்க. நான் இருக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறவங்க யாருன்னு அதான்றது நீங்கள் வந்து நல்லவன் நம்பி ஒரு நம்ம வீட்டு கதையோ நம்மளோட குறைகள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து சந்தோஷப்படுறவங்க நிச்சயம் சொல்கிற 5 பேருனா அதை வச்சு கட்டன்றது வந்து உங்களுக்கு குளிர் காயிறவன் 95 பேர் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, பாலும் வெள்ளை பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாதுல்ல. எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த உலகம் 5 போதத்தினால இயங்குதுன்றதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பஞ்ச போதங்களுக்கும் தனித்துவம் உண்டு. சரிங்களா? நீர் பார்த்தா ஒரு வேலை செய்யும், நெருப்பு பார்த்தா ஒரு வேலை செய்யும், ஆகாயம் பார்த்தா ஒரு வேலை செய்யும், பூமி பார்த்தா ஒரு வேலை செய்யும், காற்று பார்த்தா ஒரு வேலை செய்யும். இது 5 ஒரே வேலை செய்யும். இந்த உலகம் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. தயவு செய்து நினைக்க வேண்டாம். வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறை உங்களுக்கு நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேர காலம் அடுத்தது உங்களுக்கு வந்து கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடியுது. முடியும் போது சிம்மராசிக்காரங்களுக்கு தான் இப்போ அடுத்தது அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் சிரமங்களான நேரம்தான். ஆனால் நேரம் இருந்தாலும் இப்போ படுற கஷ்டத்துக்கு அஷ்டமத்து சனி வந்தாவே பரவாயில்லை. அவ்வளவு கொடுமைகள் இந்த கண்டக சனியில், தொழிலில் குருவில் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன, உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்துட்டு எப்படி போகலான்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாதையில் பயணம் பண்ணினீங்கன்னா உங்கள் பயணம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட விடைபெறேங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, அதாவது நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.